புதிய சட்டத்தை எதிர்த்து மேட்டூர் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம்.
உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முப்பெரும் சட்டங்களை அமல்படுத்தியும் மற்றும் முப்பெரும் சட்டங்களின் பெயர்களை சமஸ்கிருதத்தில் பெயர் வைத்தும் இன்றைக்கு மாபெரும் ஜனநாயக விரோத போக்கை மத்திய அரசு கடைபிடித்து வருகிறது. இதை கண்டித்து முப்பெரும் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும் பெயர்களை மாற்ற சொல்லியும் எங்களுடைய மேட்டூர் டேம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக ஏறக்குறைய நாங்கள் ஒரு 200 வழக்கறிஞர்கள் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சி சட்டம் என்பதை சமஸ்கிருத பேர், அதாவது இந்தியாவிலேயே வழக்கொழிந்து போன எந்த இடத்திலுமே பேச்சு வழக்கில் இல்லாத ஒரு மொழியை திணிக்கும் அரசியலமைப்பு சட்டத்திலே குறிப்பிடாத ஒரு செயலை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. சமஸ்கிருத மொழி திணிப்பு என்பது எல்லோரையும் இந்திய மக்களை சமஸ்கிருத மொழியை உச்சரிக்க வேண்டும் என்ற திட்டமிட்ட மொழி திணிப்பை செய்திருக்கிறார்கள். அதை வாபஸ் பெற வேண்டும் என்று இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த சட்டம் என்பது அப்பாவி பொதுமக்களை சட்டவிரோத காவலில் வைப்பதற்கு காவல்துறை ராஜ்யமாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை இந்த சட்டத்திட்டம் என்பது செய்திருக்கிறது. எனவே இந்த சாதாரண பொதுமக்களை பாதிக்கக்கூடிய இந்த சட்டத்தை என்னென்ன திருத்தங்கள் அதை பாதிக்கிறதோ அதெல்லாம் நீக்கிவிட்டு அந்த திருத்தங்களை ரத்து செய்து கொண்டு திரும்ப பெற்றுக் கொண்டு அந்த சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு tamilnadu முழுவதும் அனைத்து வழக்கறிஞர் சங்கமும் பல்வேறு விதமான போராட்டங்களை கடந்த 1ஆம் தேதி முதல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே tamilnadu, கேரளா, ஆந்திரா, அதே போல கர்நாடகா உள்ளிட்ட எல்லா வெஸ்ட் பெங்கால் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களுமே இந்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. எனவே அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், மத்திய அரசு முழுமையாக திரும்ப பெற வேண்டும். சமஸ்கிருத மொழி வைக்கப்பட்டுள்ள அந்த பெயர்களை மாற்றி பொதுமொழியான ஆங்கிலத்திலே அந்த பெயர்களை வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த வழக்கறிஞருடைய போராட்டம். மக்களுக்கான போராட்டமாக இந்த வழக்கறிஞர் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.